சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வ விக்னோபசாந்தே. விக்னாயகம் குருர்பாலம் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரம் சரஸ்வதி மங்களமூர்த்தி கஜானனா, மங்களமூர்த்தி கஜானனா, மங்களமூர்த்தி கஜானனா, மங்களமூர்த்தி கஜானனா. ராம் ஹே ராம், ராமகிருஷ்ண பிரபு தூ ஹே ராம் ஹே ராம்.
எடுங்க.
கே விளக்கு அறிவூட்டும் வெள்ளி விளக்கே விளக்கு முன் பெரும் தவத்தால் தோன்றி முயன்றமை காக்கும் வள்ளல் அன்பினால் அழகப்பாவின் அறம் பணி போற்றி செய்வாம். அன்பினால் அழகப்பாவின் அறம் பணி போற்றி செய்வாம்.
வணக்கம். இந்த நூற்றி பதினாறாவது நாள் நினைவு நிலாவில் கலந்து கொள்கிறதுக்கு எனக்கு மிகவும் சந்தோஷம். இப்போ என் மக தேவி அலமேலு இங்கே இருக்கா. அவளுக்கு எப்படி இந்த இன்ஸ்டிடியூஷனை எப்படி முன்னுக்கு கொண்டுகிட்டு வரணும், அமெரிக்காவில் இருந்தாலும் அமெரிக்காவில் படித்தாலும் இங்கே காரைக்குடியில் அதை எப்படி எடுத்துகிட்டு வரணும்னு அவளுக்கு ரொம்ப ஒரு விருப்பம், அது ஒரு குறிக்கோள். அதை நல்லா பண்ணிக்கிட்டு வருவான்னு நினைக்கிறேன். மற்ற மகளும் இன்னொரு மகள், அவள் கார்டியாலஜிஸ்ட், அவளும் வந்து இங்கே காரைக்குடியில் என் என்ன சோஷியல் சர்வீஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன்னு விருப்பத்தோடு இருக்கா. அழகப்ப பற்றி பேசுகிறதுனா நிறைய பேசியிருக்காங்க. ஆனால் அவரை பற்றி பேசுகிறதுக்கு அவர் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டார். ஸோ தாராளமாக இந்த டாட்டாஸ் இருக்காங்க, அம்பானி இருக்காங்க, அடானி, இவங்கெல்லாம் இருக்காங்களே, எல்லாரும் அவங்க பணத்தை கொடுத்துருக்காங்க. இவர் பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டார். ஆனால் அவன் இந்த அம்பானி மாதிரியே நல்ல ஹெல்த் ஒன்றும் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. எட்டு டிஃப்ரெண்ட் டிசீசஸ், ஒன்று வந்து லெப்ரஸி, இன்னொன்று வந்து கீழே விழுந்து இது cancer, T B of the bone, diabetic neuropathy, இதெல்லாம் நாற்பத்தெட்டு வயசுக்குள்ளே இவ்வளவு கஷ்டத்தை பற்றி இன்னும் கொடுத்துருந்தாருன்னா it is unbelievable, இப்படி ஒரு ம இருந்திருக்காருன்னு. ஸோ அது ரொம்ப பெருமைப்படுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் காரைக்குடியில் நான் என்ன பண்ணலான்னு எனக்கு ஏதாவது பண்ணி பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து இந்த ஸ்பெக்ட்ரம் ஆஃப் எஜுகேஷனை இன்னும் பெருசாக்கணுன்னு தான் விருப்பம். ஸோ நர்சிங் காலேஜில் இந்த வருஷம் first group of students graduate பண்ணியிருக்காங்க. இந்த விமென்ஸ் காலேஜில் வந்து நாக் அக்ரெடிடேஷனில் ஏ கிரேட் வாங்கியிருக்காங்க. இப்போ என் குறிக்கோள் வாழ்க்கையில் வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் காரைக்குடி கொண்டுகிட்டு வரணும், அதுதான் எனக்கு முக்கியம். அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணணும்னு. ஸோ தேவி நீ பார்த்தியா? ஸோ இது வந்து இந்த மாதிரி நாள் போக போக அழகப்ப பற்றி இன்னும் பேச, எழுபது வருஷம் கழித்து அவரை பற்றி இன்னும் புஸ்தகம் எழுதுகிறாங்க, போயம்ஸ் எழுதுகிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு அச் அக்காம்ப்ளிஷ்மெண்ட். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஃபங்க்ஷனை பற்றி ரொம்ப நல்லா இருக்குது, நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஹே Vishwanath Gaurinath Vishwanath Gaurinath Sainath Bhagavan Daya Karo, Daya Karo, Daya Karo Bhagavan. Vishwanath He, Gaurinath He, Sainath Bhagavan. Hey Vishwanath He, Gaurinath He, Sainath Bhagavan. Daya Karo, Daya Karo, Daya Karo.
This today is always a special day for us. Always நாங்கள் அழகப்பா ஐயா பற்றி நினைக்கிறோம். ஆச்சியும் நம்மளோட இருக்காங்க. We are always thinking of her. I am here to support the Alagappa group and all of the efforts that my father is making towards bringing the medical college, supporting and giving students all of the opportunities, making it better, having opportunities in law, in, in all kinds of academics, in sports, in arts. Uh, we are always thinking of how Doctor Alagappa Chettiar thought about the community. We are also dedicated. So it is a very special day, and I am so thankful that everyone is still always remembering him in uh, their hearts.
Vinayaka Gauri Ganesha Gauri Ganesha Vinayaka Vinayaka Gauri Ganesha Vinayaka.
இந்த ஏழை எளிய மாணவர்களின் வளர்ச்சிக்காக எவ்வளவோ பெரிய விஷயங்களில் அது பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பல லட்சம் மாணவர்கள் இந்த பல்கலைக்கழகம் மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகத்தை சார்ந்த இன்று அழகப்பா இன்ஜினியரிங் கல்லூரி, Alagappa polytechnic, central electrochemical research institute, அது மட்டுமல்லாமல் பல பள்ளிகள், அவரால் நிறுவப்பட்ட பள்ளிகள், மாண்டிசோரி பள்ளியிலிருந்து ஆரம்பித்து மாடல் பள்ளி, பல பள்ளிகள் அவரால் நிறுவப்பட்டது. அந்த பள்ளிகளிலிருந்து இன்று வெளிவந்திருக்கும் மாணவர்கள் உலகில் பல இடங்களில் உலகில் பல இடங்களில் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அழகப்பா செட்டியாருடைய பெருமை என்பது இந்த கல்வி நிறுவனம் இருக்கும் வரை மட்டுமல்லாமல் இந்த உலகம் இருக்கும் வரை அவருடைய புகழ் என்றைக்குமே தழைத்தோங்கி இருக்கும். ஏனென்றால் ஒரு தனி மனிதன் அவருடைய சொந்த உழைப்பினால் ஈட்டிய செல்வத்தை முழுமையாக கல்விக்காக பயன்படுத்தப்படுவது என்பது உலகிலேயே இங்குதான் முக்கியமான முதல் விஷயமாக இருக்கும். அதனால் இன்று பல்கலைக்கழகம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு முக்கியமாக அழகப்பா செட்டியார் அவர்களும் அவர்களுடைய புதல்வி உமையாளாச்சி அவர்களும் இவர்களுடைய பங்கு இல்லை என்றால் இந்த பல்கலைக்கழகம் இன்று சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பே கிடையாது. இன்று பல்கலைக்கழகம் நான்காவது சுற்றில் நாக் அக்ரிடியேஷனில் இன்று மிக உயரிய அந்தஸ்தை பெற்றுள்ளது. ஏ டபுள் ப்ளஸ் கிரேட் என்பது எந்த பல்கலைக்கழகத்துக்குமே கிடைக்காத ஒரு பெரிய விஷயம். அதுலேயும் டூயல் மோடு என்று கூறக்கூடிய அந்த மோடில் அழகப்பா பல்கலைக்கழகம் இன்று தமிழகத்தில் முதல் பல் பல்கலைக்கழகமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு முக்கிய காரணம் அழகப்பா பல்கலைக்கழகம் சமூகம் சார்ந்த பல்கலைக்கழகமாக செயல்படுவதுதான். ஏன்னா ஏனென்றால் வெறும் மாணவர்களுக்கு கல்வி போதித்தல், அவர்களுக்கு பட்டங்கள் வழங்குதல் மட்டும் கிடையாது, அவர்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் பல விஷயங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த காரை நகரில் உள்ள பொதுமக்கள் பயன்படும் விதமாக இன்று இந்த பல்கலைக்கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு இந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் பல்கலைக்கழகம் என்பது ஒருவரால் மட்டும் செயல்படுவ ஒரு விஷயம் கிடையாது. பல்கலைக்கழகத்தை சார்ந்த பல உறுப்பினர்கள் அதற்கு முக்கிய முக்கியமாக கடமையாற்றி இருக்கின்றார்கள். பல்கலைக்கழகத்தில் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள், பதிவாளர், தேர்வாணையர் மற்றும் நிதி அலுவலர். அது மட்டுமல்லாமல் இந்த வளாகத்தை முக்கியமாக பாதுகாக்கும் நம்முடைய இன்ஜினியர்கள், இவர்களுடைய பங்கு மிக மிக பெரிய பங்கு. இந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் ஆசிரியர்கள் ஒவ்வொரு துறையிலும் மிகச்சிறந்த வல்லுநர்களாக திகழ்வதனால்தான் இன்று இந்த பல்கலைக்கழகம் ஏ டபுள் ப்ளஸ் கிரேட் பெறுவதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சி என்பது சமூகத்துக்கு பயன்படக்கூடிய ஆராய்ச்சியை அழகப்பா பல்கலைக்கழகத்தில் மே மேற்கொண்டு இருக்கின்றோம். அதனால்தான் அழகப்பா பல்கலைக்கழகம் இன்று அதாவது சைட்டேஷன் அவார்டு, நம்ம இந்திய அளவில் மிகச்சிறந்த சைட்டேட் யூனிவர்சிட்டி என்ற ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை அழகப்பா பல்கலைக்கழகம் பெற்று பெற்றிருக்கின்றது. இளமையான பல்கலைக்கழகமாக இருந்தாலும் இன்று உலக அளவில் அறிவியல் அறிஞர்களால் இன்று மிகப்பெரிய அளவில் மேற்கோள் காட்டப்படும் ஒரு பல்கலைக்கழகம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் மேற்கோள் காட் மேற்கோள்கள் காட்டப்பட்டு அந்த ஆராய்ச்சி நிமித்தமாக அழகப்பா பல்கலைக்கழகத்துக்கு இன்று மிகப்பெரிய விருது வழங்கப்பட்டுள்ளது. அது இது எல்லா இதை இதை அனைத்திற்குமே முக்கிய காரணம் அழகப்பா பல்கலைக்கழகத்தை சார்ந்த நிறுவனர்கள், அழுவ அழகப்பா பல்கலைக்கழகத்தை முன்னால் வழி நடத்திய துணைவேந்தர்கள், இன்று அழகப்பா பல்கலைக்கழகத்தில் உறுதுணையாக இருக்கும் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அழகப்பருடைய ஃபவுண்டர்ஸ் ஃபேமிலி, முக்கியமாக டாக்டர் வைரவன் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் அழகப்பா பல்கலைக்கழகம் இவ்வளவு செம்மையாக செயல்படாது. ஒரு பல்கலைக்கழகம் என்றால் அனைத்து மக்களையும் ஒரு உள்ளடக்கிய ஒரு விஷயமாக தான் இருக்க முடியும். அதனால் இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து கொண்டிருக்கும் நம்முடைய பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக அறிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பல்கலைக்கழகம் மென்மேலும் சிறப்பாக செயல்படும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கும் நம்முடைய என்னுடைய நண்பர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.